ரோட் ஷோவை கண்டிச்சு கண்டிச்சு நான் பேசியிருந்தேன், ஞாபகம் இருக்கா?
ம்
இவர் கூட்டம் நடத்துகிற விட ரோட் ஷோவில் தான் கவனம் செலுத்துறாரு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, முட்டு சந்தில் முடிஞ்சாலும் எல்லாம் ஒன்றா இருப்பாங்கன்னு பார்த்தா சங்கத்தை கலைங்கப்பான்னு கலைச்சிட்டு ஓடிட்டாங்க. அதை முதல்ல ஓடினவர் நம்ம தமிழ்நாட்டின் பின்லேடன் மிஸ்டர் ஆனந்த்.
புஸ்ஸி.
ரெண்டாவது யாரு? மைக் மோகன். அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியல. பிரச்சாரம் நடக்குது, பிரச்சாரமுடைய பொதுச் செயலாளர் அவர், திட்டமிடல் எல்லாமே அவர் தான். சரி, மாவட்ட செயலர் பர்மிஷன் அவர் அவர் தள்ள தூக்கி போட்டீங்க ஒன்று, ஏ டூ ஆதரவு தான் போடணும். சரி, புஷியை போட்டீங்க, பரவாயில்ல, எல்லாருக்கும் சந்தோஷம். கட்சியில் எல்லாம் அவன் தனித்தனியாக ஸ்வீட் வாங்கி மாப்பிள்ள அப்புறம் எப்படி கூட்டமா கூட்டத்தில் ஸ்வீட்டு கொடுத்துக்கிறாங்க, எல்லாம் ஜாலியாக சந்தோஷமா.
சார், அவர் இல்லாமல் தனியாக கூட்டமே நடத்திட்டாங்க சார். ம்
அதனால ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த லக்ன பாண்டியில் யாரும் கூட இல்லாமல் விஜய் தனியா இருக்காரு. அவரே கூப்பிட்டுட்டாரு. ரெண்டு மூணு சுத்து பேச்சுவார்த்தை போயிடுச்சு. யார் யார் இருக்காங்க அதில் கூட நான் போட்டேன். அதில் சில பேர் ஹைட் பண்ண சொன்னாங்க, அவங்கள மட்டும் போடல. ஏன்னா இது வந்து புஷியானந்தா என்னமோ கொடூர குண்டு வைத்த குற்றவாளி மாதிரி தேடினுக்கிறாங்க, பாகிஸ்தான் தீவிரவாதி மாதிரி தேடினுக்கிறாங்க. பாவம் அவரும் எந்த ஒரு காடு நல்லா இருக்குன்னு கேட்டுக்கிறாங்க.
ஏற்காடு காடு சார்.
ஏற்காடா சத்தியமங்கலம் காடா, எங்க பாம்பு பள்ளினா கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
சார் அங்கேருந்து தப்பிச்சு பெங்களூர் போயிட்டாருன்னு சொல்கிறாங்க சார்.
ஆ ஏற்காடு வழியா பெங்களூரா காட்டுக்குள்ளேயே போனாரா எப்படி, இல்லை ஹைவேஸ்ல போனாரா?
ஏற்காடு வழியே பெங்களூர் போயிட்டாருன்னு சொல்கிறாங்க.
இந்த எந்த படம் கலகலப்பு படத்தில் வருவாப்லையே, ஒரு நாள் வேணா வருவார் இப்படியே, அது பாத்தியா அப்படின்னு அந்த போலீஸ்காரன் பாப்பா அப்படியே தலையை பார்த்து உள்ள போகலாமா, தலைவருக்கும் ஒரு தடவை பண்ணிட்டு போயிடுறாரு. போங்க போங்க. அங்கே போனோன்னா அவருக்கு தலைவர் பண்ணிட்டுனா, தலைவரை என்ன கூட தெரியலையா பாரு, இவ்வளோ மோசமாயிட்டுக்கிறியா நீ அப்படின்னு. அந்த குடும்பத்தோட நேரடியாக வீடியோவில் பேசணும்ல நீங்கள். உங்கள் குடும்பத்துக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன். உங்களுடைய உயிரிழப்பு என்னுடைய குடும்பத்தில் நடந்ததை நான் பார்க்குறேன். என் வாழ்க்கையில் நான் இப்படி சந்திச்சதில்லை. உங்களோட வாழ்நாள் முழுவதும் நான் துணை இருப்பேன். உங்களுடைய என்ன நானும் ஒரு வகையில் காரணன்றதுனால உங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நான் தனியாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொன்னால் என்ன கேட்டுப்போது? கௌரவம் தான் குறையுது இல்லை விஜய்.
ம் சார், எனக்கு தெரிஞ்சு நாற்பது பேரை வந்து இந்த இஷ்யூலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பனையூரில் கூப்பிட்டு விஜய் ஆறுதல் சொல்லுவாங்க சார்.
ஏங்க அதெல்லாம் அப்புறங்க, இப்போ என்ன பண்ணுறீங்க அதான் கேள்வி. என்ன கேட்டு நீங்கள் நீங்கள் போகிற போக்கு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு புஷி நாளைக்கு பெரிய தலைவராக வந்து அது ஐயோ ஓடி ஒழிஞ்சு அதுக்கு என்ன சொல்றாருன்னு தானே கேட்பாங்க. அப்புறம் இன்னைக்கு என்ன பண்றாரு விஜய்? வணக்கம், நான் முத்தலீஃப். ஒரு பத்திரிகையாளராக அரசியல் விவாதங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன். அரசியல் விவாதங்கள் நாகரிகமான முறையில் அவதூறு இல்லாமல் இருக்கணுன்றது என்னுடைய பெருத்த எதிர்பார்ப்பு. அதை ஓரளவு நான் ஈடு செஞ்சுட்டு வரேன்னு நினைக்கிறேன். என்னை போலவே அதே எண்ணத்தோட வள்ளுவம் வலைக்காட்சியும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. எங்களை போன்ற பலருடைய பேட்டிகளை எடுத்து ஒரு அவதூறு இல்லாமல் முறையாக ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வள்ளுவம் வலைக்காட்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கா?
சார், கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா எல்லா நிர்வாகிகளுமே தலைமறைவாக இருக்காங்க. நேற்று வந்து காலையில் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு ஏர்போர்ட்லேருந்து வெளியே வராரு, கேட்குறாங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாரு, உண்மை வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆதவ் அர்ஜுனா அதாவது விஜய் கட்சி நம்ம ஆரம்பம் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் சொப்பு கட்சின்னு பேசினது ஞாபகம் இருக்கா?
ம்.
இவர் வந்து ஒரு வேர்டு கூட செக்ரட்டரியாக இருக்க லாய்க்கு இல்லாத ஒருத்திக்கு பொதுச் செயலாளராக பார்த்தாங்க. அதெல்லாம் அனுபவிக்க போகிறார் விஜய்னு.
ஓகே.
நடந்துருச்சா?
ம்.
ரோட் ஷோவை கண்டித்து கண்டித்து நான் பேசியிருந்தேன், ஞாபகம் இருக்கா?
ம்.
இவர் கூட்டம் நடத்துகிற விட ரோட் ஷோவில் தான் கவனம் செலுத்துறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நடந்துச்சா? இது எல்லாம் நடந்து இப்போ கொண்டு போய் விஜயை சமைஞ்ச பொண்ணு மாதிரி வீட்டுக்குள்ளே வச்சுட்டாங்க.
ம்.
இல்ல சார், நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க ஏதாவது ஒரு ஆபத்து வந்தாதான் இவனுங்க அடங்குவாங்க அப்படின்னு.
கடங்குவாங்கன்னு அது லாஸ்ட்டில் நடந்துச்சு. நீங்கள் வேறு ஏதாவது சொல்லி என்னத்தையும் உள்ள வைக்க போகிறாங்க, கரூர் பற்றி முன்கூட்டியே கணித்தவர் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி விவகாரம் எங்கேயாவது முட்டு சந்தில் தான் முடியும்னு நமக்கு தெரியும். ஆனால் நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, முட்டு சந்தில் முடிஞ்சாலும் எல்லாம் ஒன்றா இருப்பாங்கன்னு பார்த்தா சங்கத்தை கலைங்கப்பான்னு கலைச்சிட்டு ஓடிட்டாங்க. அதில் முதல்ல ஓடினவர் நம்ம தமிழ்நாட்டின் பின்லேடன் மிஸ்டர் ஆனந்த்.
புஸ்ஸி.
ரெண்டாவது யார்? மைக் மோகன். அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரில.
ம்.
அவரு அந்த ஒரு இதுக்கு பேசினார், ஞாபகம் இருக்குதா? மாநாட்டுக்கு, மதுரை மாநாட்டுக்கு என்னமோ பாகிஸ்தான் பார்டருக்குள்ளே பூந்த மிலிட்ரி மேன் மாதிரி, நான் அங்கே வரும்போது அந்த பிரச்சனை, இங்கே வரும்போது இந்த பிரச்சனை, ஆனால் உருட்டினார.
ஆமாம் சார். ம்.
இப்போ என்ன ஆச்சு? எங்கே போனீங்க?
சார் அவர் மேலே எஃப்ஐஆர் இல்லைன்னு நினைக்கிறேன் சார்.
ஏங்க எதுங்க எஃப்ஐஆர் போட போகிறாங்க?
ம்.
முதல்ல சட்டத்தை புரிஞ்சுக்கணுங்க. எஃப்ஐஆர் இது இப்போ போட்டிருக்க எஃப்ஐஆர் கூட பெரிய எஃப்ஐஆர்லாம் கிடையாது. அது ஆக்சிடென்ட் பிரிவு. அது நீங்கள் ஒரு கார் ஓட்டிட்டு போகிறீங்க, எனக்கு என்னன்னு ஓட்டிட்டு போய் ரெண்டு பேர் மேலே மோதிட்டீங்க, உங்களை கொலை குற்றத்தில் போட மாட்டாங்க.
ம்.
திருநாட்டு வராது சட்டம். அது வந்து இது ஐபிசியில் வரும். இது வந்து மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டில் வரும். இந்த த்ரீ not four ஏ இதெல்லாம் ஒரு பில்டிங் கட்டுறீங்க, மேலேருந்து ஒருத்தவங்க வந்து செத்துட்டான், அந்த கான்ட்ராக்டரையும் ஓனர் மேலேயும் கேஸ் போடுவாங்க. அது த்ரீ not four ஏ, அதாவது உயிரிழப்பு ஏற்படும் என்று தெரிந்தும் அஜாக்கிரதையாக இருத்தல் அந்த பிரிவு கீழே. அப்போ அந்த பிரிவு கீழே அதிகபட்ச தண்டனை ரெண்டு வருஷம். கைது பண்ண மாட்டாங்க. பண்ணுனா ஃபார்மல் அரெஸ்ட், ஸ்டேஷன் ஜாமீனில் விட்டுருவாங்க, உங்கள் சொந்த ஜாமீன்லேயே.
ம்.
ஆனால் இவங்கள வந்து ஏன் கை இவர் உடனே ஓடி ஒழிஞ்சிட்டாரு. அதான் சொல்கிறாங்களே, இந்த அந்த காட்டு வீரப்பங்காட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டாருங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி போகணுன்னு அவசியம் இல்லை. தார்மீக ரீதியாக ஒரு அரசியல் பொதுச் செயலாளர்ன்ற ரீதியில் என்ன பண்ணணும்? நாளைக்கு எவ்வளோ அசிங்கம். நான் ஒபாமாவை எச்சரிக்கிறேன், நான் அவருக்கு ஆணையிட்டேன், யோ நீயே ஓடி போன சாதாரண கேஸுக்குன்றவாங்க.
ம்.
அப்போ அந்த ஒரு அசிங்கம் தேவையா? விஜய் கூட தைரியமாக சிஎம் அவர்களே என் மேலே வேணால் நடவடிக்கை எடுங்க, எங்கள் தொண்டர்களை வந்து விட்டுருங்கன்ற அளவுக்கு பேசுகிறாரு. அதுக்கே இவங்க என்ன பொங்குனாங்க, ஐ சிஎம்கே சவால் விடுறியா, நீங்கள் ஏன் விடக்கூடாதா? ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்காரு, அவ்வளோதான். அப்போ அந்த இது நாளைக்கு விஜய்க்கு பெரிய பிரச்சனை இல்லைல்ல, ஓடி போனால் அதெல்லாம் வராது. வீட்டில் தான் இருந்தார், கைது பண்ணால் என்ன பண்ணிங்கன்ற மாதிரி சொன்னாருன்னு இவர் ஓடி போயிட்டார். அப்போ இது எல்லாமே என்ன ஆகும்னா, இவர்கள் ஒரு ஸ்டஃப்பான ஆளுங்க இல்லை அப்படின்றது ஆயிடுது.
ஓகே.
இன்னொன்று ஆதவ் அர்ஜுனா, அவர் மேலே கேஸ் இருக்குது. நானே கேட்டேன், என்னங்க ப்ரொபகண்டா செக்ரட்டரிங்க அவர், தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளர், வியூக பொதுச் செயலாளர், வியூகம் இல்லை பொதுச் செயலாளர்.
ம். வியூக வகுப்பாளர். ம்.
அப்போ தேர்தல் பிரச்சாரத்தில் தான் நடக்குது. போலீஸும் என்ன சொல்கிறாங்க கோர்ட்டில், ஏங்க ஐம்பது மீட்டருக்கு நடத்துனா ஆதவ ஒத்துக்கலைங்க, அவர் தான் உள்ளே விட சொன்னாருங்க.
சொன்னாங்க.
அப்போ ஏ ஒன்று அவர் தான். ஏன்னா பிரச்சாரம் நடக்குது, பிரச்சாரமுடைய பொதுச் செயலாளர் அவர், திட்டமிடல் எல்லாமே அவர் தான். சரி, மாவட்ட செயலர் பர்மிஷன் அவர் த அவர் தள்ள தூக்கி போட்டீங்க ஏ ஒன்று, ஏ டூ ஆதவ் தான் போடணும்.
ம்.
சரி, புஷியை போட்டீங்க, பரவாயில்ல, எல்லாருக்கும் சந்தோஷம். கட்சியில் எல்லாம் அவன் தனித்தனியாக ஸ்வீட் வாங்கி மாப்பிள்ள அப்புறம் எப்படி கூட்டமா, கூட்டத்தில் ஸ்வீட்டு கொடுத்துக்கிறாங்க, எல்லாம் ஜாலியாக சந்தோஷமாக, ஐயா ஜாலி.
ஆமாம் சார், அவர் இல்லாமல் தனியாக கூட்டமே நடத்திட்டாங்க சார். ம். ஆயுத பூஜை கொண்டாடினாங்க சார்.
ஆயுத வச்சு தனியாக கொண்டாடுவாங்க. நீங்கள் என்னங்க இதே இதெல்லாம் சேர்த்துட்டோம் பெரியார் பேர் மாதிரி பேசினுக்கிறீங்க. அப்போ அந்த பெரியார் பேர் என்ன கொண்டாடுறாங்க, நீங்கள் வேறு. அப்போ என்ன விஷயம்னா, இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனு இந்த இதில் சேர்க்கணுன்னா சேர்க்கலை, அப்புறமா லேட்டஸ்ட்டாக சேர்த்துருக்காங்க. சும்மா இருக்க வேண்டியது தானே. புரட்சி வெடிக்கும். நீ புத்தகத்தில் படிக்கிறதுலாம் ட்விட்டரில் போட்டார் இவர், அவ்வளோதான். உடனே எடுத்து போட்டு இன்னைக்கு அரெஸ்ட் ஆகிற அளவு செக்ஷன். ஆனால் அரெஸ்ட் பண்ணல. ஏன் பண்ணல?
சார் அவர் ஏதோ கூடைப்பந்து அந்த விளையாட்டு போட்டியில கலந்துக்க போயிருக்காரு சார்.
கூடைப்பந்தில் இருந்தால் அரெஸ்ட் பண்ணக்கூடாதா? அது கலந்து போனால் அரெஸ்ட் பண்ணக்கூடாதா?
முடிச்சுட்டு வந்து பண்ணுவாங்க
முடிச்சுட்டு வந்தால் பண்ணுவாங்களா? என்ன கதை இது? ஸ்லீப்பர் செல்லுன்னு தெரியுதா?
யாரோட ஸ்லிப்பர் சார்? சார்
திமுகவோட வேற என்ன மாப்பிள்ளை கூட இருந்தார் தானே அவரு.
சார். அவரு அங்க
மாப்பிள்ளையா பார்த்து இவ்விடம் நீ சென்று வருவாயாக, நீ மூன்றாண்டுகள் தவெகவில் இருந்து அரிய பல தகவல்கள் எங்களுக்கு சொல்வாயாக அப்படின்னு அனுப்பிச்சிருந்தா
இருந்தார் சார்.
சார், ஆனா அவர் அமித்ஷா சந்திக்க போனாரு அப்படின்லாம் செய்திகள் பரப்புனாங்களே சார்.
சந்திச்சாரா?
சார் அந்த மாதிரி தான் சார் ஊடகங்கள் செய்திகள் போட்டாங்க.
சார், தேசிய பாதுகாப்போடு போனார் சார்.
ஊடகங்கள் ஆயிரம் எழுதுவாங்க. விஜய் வீட்டுக்கு வேலைக்காரன் அடித்து விட்டார், விஜய் எல்லாருக்கும் சொல்லியிருக்காராம், நம்ம எல்லோரும் இது பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம். எங்கேயா சொன்னார்? சொன்னாருங்க. எப்படிங்க சொன்னார்?
வாட்ஸ்அப் காலில் சொன்னார் சார்.
எப்படி நீங்கள் வாட்ஸ்அப் காலில் என்ன சொன்னார்? நீங்கள் ஒட்டுக்கிட்டு கேட்டிங்களா?
பக்கத்தில் போட்டாங்க சார்.
ஆ, அப்போ இந்த மாதிரி உருட்டல், ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு. நீங்களாம் கேட்டீங்கல்ல? நான் அன்றைக்கி என்ன
ஆமா
ஆ ஆமாம் சார்.
சொன்னேன்?
ஆமா, நீங்க பாத்தீங்களான்னு கேட்டீங்க ட்விட்டர்
அன்றைக்கி நான் என்ன சொன்னேன்? ஆதவ் போட்டாரா, புஸ்ஸி போட்டாரா, டிவிக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ் ட்விட்டரில் வந்துச்சா, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துச்சா?
ம்.
வரல. எவனோ ஒருத்தன் போட்டதை தூக்கிட்டு ஊடகங்கள் சுற்றுது.
சார்.
நீ
ஆனா மக்கள் அதை தானே சார் நம்புவாங்க.
நீங்கள் நம்பாமல் இருங்க. நீங்களெல்லாம் படித்தவர்கள், நம்பாமல் இருங்க. இந்த மாதிரி வதந்திகள் இது எல்லாமே கிளம்பும். ஆதவ் அர்ஜுனாவை மத்திய அரசும் திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லாக தான் பார்க்கிறார்கள். அவர் வேணால் ட்ரை பண்ணியிருக்கலாம், ஆனால் அவர்கள் திமுக ஆளை விட்டு பார்க்குதுன்னு தான் அதனால. ஏன் அவங்க விஜய் கூட டைரெக்டாக பேசினுக்கிறாங்க, அவங்க எதுங்க ஆதவ் விட்டு பேசணும்? விஜய் கூட டைரெக்டாக பேச்சுவார்த்தை ரெண்டு மூணு சுற்று மேலே போயிடுச்சு, அப்புறம் எதுக்கு ஆதவ் அர்ஜுனாலாம்? அதனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த இந்த லகுட பாண்டியில் யாரும் கூட இல்லாமல் விஜய் தனியாக இருக்கார், அவரே கூப்பிட்டுட்டாரு, ரெண்டு மூணு சுற்று பேச்சுவார்த்தை போயிடுச்சு.
ஓகே.
இப்போ அதுக்கு ஆள்லாம் போட்டு போய்கிட்டு இருக்குது. என் ட்விட்டர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெகுலராக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு ஒரு வாரமாக போடுறேன்.
ம்.
பேச்சுவார்த்தை முதல் சுற்று முடிஞ்சிச்சு. யார் யார் இருக்காங்க அதில் கூட நான் போட்டேன். அதில் சில பேர் ஹைட் பண்ண சொன்னாங்க, அவங்கள மட்டும் போடல.
ம்.
ஆனால் இன்றைக்கி தான் கண்டுபிடிச்ச மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போட்டுன்னுக்குறாங்க, பார்த்தீங்களா?
ஆமாம், இன்னைக்கு காலையிலேருந்து போட்டுட்ருக்காங்க சார்.
ஆ, இதை நான் ஒரு பெரிய பத்திரிகையாளர் கூப்பிட்டு, யோ எழுதியா, ஆங்கிலம் எழுதியா, உனக்கு எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும், நடந்துச்சு, நான் சொன்னால் நம்ப மாட்டியான்னா, இல்லைன்னா அப்படின்னா அப்படின்னா இன்றைக்கி வேற ஒருத்தன் போட்டான். இது எழுதியிருந்தா என்னன்னா சில பேருக்கு அவர்கள் விருப்பம் ஒன்று இருக்கும், அதற்கு மாற என்னதான் உண்மையாக நடந்தால் கூட அதை ஏற்றுக்க மறுக்கும் மனசு.
ஓகே.
அந்த மாதிரியும் இன்றைக்கி பத்திரிகையாளர் இருக்காங்க. அந்த விருப்பத்தில் அடிப்படையில் இன்றைக்கி வந்துச்சா வெளியே. இப்போ ஆதவ் அர்ஜுனா இந்த வழக்கு இது கீழே அவரை கைது பண்ணல, சைபர் கிரைம் வழக்கில் கைது பண்ணணும், பண்ணாமல் விட்டுட்டாங்க. இப்போ கோர்ட்டு கேட்டால் பிறகு கைது பண்ணுவாங்களா? நான் இப்போவும் சொல்கிறேன், ஆதவ அர்ஜுனாவை கைது பண்ண வாய்ப்புகள் குறைவு. அப்படி பண்ணாங்கன்னா உண்மையிலே நல்ல விஷயம். பண்ணலன்னா நான் சொன்னது தான். இல்லாட்டி மாப்பிள்ளை பஞ்சிக்கா சும்மா அப்படி ஜாலியாக நல்ல ரூம்லாம் போட்டு தரோம், அப்படியே அப்ஜெக்ட் பண்ணாமல் இருக்கிறோம், நீ ஜாமீன் கேட்டு வந்துரு அப்படின்னு கூட பண்ணலாம். ஏன்னா இது வந்து புஸ்ஸி ஆனந்த என்னமோ கொடூர குண்டு வைத்த குற்றவாளி மாதிரி தேடினுக்கிறாங்க, பாகிஸ்தான் தீவிரவாதி மாதிரி தேடினுக்கிறாங்க. பாவம் அவரும் எந்த ஒரு காடு நல்லா இதுன்னு கேட்டுனுக்கிறாப்புல.
ஏற்காடு காடு சார்.
ஏற்காடா சத்தியமங்கலம் காடா, எங்கே பாம்பு பல்லிலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
சார் அங்கேருந்து தப்பிச்சு பெங்களூர் போயிட்டாருன்னு சொல்கிறாங்க சார்.
ஆ ஏற்காடு வழியாக பெங்களூரா காட்டுக்குள்ளேயே போனாரா எப்படி, இல்லை ஹைவேஸில் போனாரா?
ஏற்காடு வழியே பெங்களூர் போயிட்டாருன்னு சொல்கிறாங்க.
சார் அவரை பிடிக்க அஞ்சு தனிப்படை வேற போட்டிருக்காங்க சார்.
அதெல்லாம் இங்கே இருக்கிற சொல்கிறது அஞ்சு தனிப்படை இன்னும் சொல்லிக்கோங்க. இப்போ நான் உட்காந்து எதாவது போட்டால் வச்சுக்கோங்க, அதை கூட ரெண்டு அப்படியே பார்ப்பாங்க, நம்மளே கண்டுபிடிச்ச மாதிரி போடலான்னு போட்டோம். இன்டர்போல் உதவியை நாடுகிறது, இஸ்ரோ மூலம் கண்காணிக்க ஏற்பாடு, இந்த மாதிரிலாம் போட்டால் கூட அவங்க இது பண்ணுவாங்க. அதனால் இது புஷியையோ யாரையும் கைது பண்ணுற எண்ணமே உங்களுக்கு கிடையாது. கைது பண்ணால் இன்னும் பேக் ஃபயர் ஆகும் தெரியும். ஆனாலும் நீதிமன்றம் என்ன நினச்சின்னுக்கிறீங்க, ஏன் கைது பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, ஐயா அதோ ஐயா, அப்போ இவங்களே போய் தலையை கொடுக்குறாங்க. ஒரு அரசியல் கட்சி முதல்ல முன்ஜாமீன் எது கேட்கணும்? உங்கள் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, கம்முன்னு போக வேண்டியதானே, நீங்கள் வரல உங்கள் வேலையை பார்க்க வேண்டியதானே. நிருபர்கள் கேட்டால் நான் என் வேலையை பார்க்குறேங்க, வழக்கு போட்டிருக்காங்க, சட்டப்படி சந்திப்போம். கைது பண்ணால் நான் பண்ணட்டும், அதையும் சட்டப்படி சந்திக்க போகிறோம். அரசியல்னு வந்துட்டால் இதெல்லாம் சாதாரணம் தானேங்க, இதில் என்ன இருக்குது? இதோ வந்திருக்கேன், மாவட்ட செயலர் கூட்டம் நடத்துகிறோம், நாற்பத்தோரு பேருக்கு அஞ்சலி செலுத்துகிற கூட்டம் நடத்திருக்கோம், அஞ்சலி செலுத்தணும், இப்போ தலைவர் போய் பார்க்க போகிறேன், இதுதானே அரசியல் செயல்பாடு. நீ என்னமோ சந்தன கடத்தல் கடத்துகிற மாதிரி போய் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு இருந்தேன்னா செல்ஃபோன்லாம் வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு, இதான் எவனா கூட இருந்தால் ஆன் பண்ணிட்டான், இவரே மறதி ஆன் பண்ணிட்டான்னா தலைவரே அப்படின்னா அவள் தான் சிக்னல் கட்டிச்சு தூக்குனா, அந்த பயத்தில் ஃபோனை கூட வேற யார்ட்டையோ கொடுத்துட்டு போய்க்கிறான்னா எவ்வளோ பெரிய அசிங்கம். இதே சிடி நிர்மல்குமார் சாதாரணமாக இருக்கார், மதுரையில் இருக்கார், ஃபோன் பண்ணால் ஃபோனில் பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. இவர் ஏன் இப்படி பதுங்கணும்?
சார் இது விஜய்க்கு தெரியாதா சார் புஸ்ஸி இந்த மாதிரி தலைமறைவா இருக்கிறதெல்லாம்?
தெரியும் தெரியும், அதானே வீட்டில் உட்காந்து சும்மா உட்காந்து இருப்பார், அப்பப்போ செய்தி எதை பார்ப்பாரா மாட்டாரா? இப்போ யோசிப்பார், புஷியை பிடிக்க மூணு தனிப்படி அவ்வளோ வர்த்து இல்லையே அந்த மாலு அப்படின்னு. அதனால் அது நல்லா தெரியும்.
இல்ல சார், அவருக்கு தெரியாமலா சார் நடக்குது இது?
எது
விஜய்க்கு தெரியாமலா புஸ்ஸி ஆனந்த் இப்படி தலைமறைவுலாம் ஆக போறாரு?
காலை போட்டால் எங்கே போடுறது? ஃபோனை அவர்கிட்ட இல்லையே, அப்புறம் என்ன? யார்கிட்ட யாரை வச்சு அவரை கான்டாக்ட் பண்ணுவார்? புஸ்ஸி எங்கே? தானே இப்போ எல்லாருக்கும் கேள்வி. இந்த எந்த படம் கலகலப்பு படத்தில் வருவாப்லையா, ஒரு நாள் வேணா வருவார் இப்படியே, ஆள் பாத்தியா அப்படின்னு. அந்த போலீஸ்காரன் பாப்பா அப்படியே தலையை கொடுத்து உள்ளே போகலாமா, தலைவருக்கும் ஒரு தடவை பண்ணிட்டு போயிடுறாரு. போங்க போங்க. அங்கே போனோன்னா அவருக்கு தலைவருக்கு பண்ணிட்டுனா, தலைவரை என்ன கூட தெரியலையா பாரு, இவ்வளோ மோசமாயிட்டுக்கிறியா நீ அப்படின்னு அந்த இது படத்தில் வர மாதிரி. அதனால் அப்படி இல்லாட்டி போலீஸோட போலீஸா என்னடா அந்த போலீஸ் மட்டும் கொஞ்சம் தாட்டியாகிறாப்புல அப்படின்னு போலீஸை யோசிக்கும்.
அமிதாப் மாமா சார்.
அந்த மாதிரி மாறு பல மாறு வேடங்களில் உயர் அதிகாரி மாதிரி ஒரு பொலிரோ ஜீப் ஏற்பாடு பண்ணிக்கின்னு தொப்பியை போட்டுக்கின்னு அசிஸ்டன்ட் கமிஷனர் மாதிரி வந்தால் விட்டுற மாட்டாங்க உள்ளக. ஆனால் யோசிப்பான், இந்த மாதிரி அதிகாரி பார்த்ததே இல்லையே, மீசை வேறு இல்லை, முழு முழுன்னுங்கிறாரு, சரி கேள்வி கேட்டால் அதிகாரி திட்டிடுவார் அப்படின்னு உள்ளே அனுப்பிச்சிடுவான். இவர் அதுலேயும் இவர் மிஸ்டேக் பண்ணுவார். எப்படி சொல்லுங்கள், எஸ்ஐ பேட்ச் போட்டுக்கின்னு, ஏசி பட்டை போட்டுக்கின்னு, டிஜிபி தொப்பி வச்சுக்கின்னு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவான். வா வா ஒன்றை தான் சார் தேடி இருந்தான், வா சூப்பர் மாறு இடத்துல வரியே நீ வா அப்படின்னு. அதனால் புஸ்ஸி இந்த மாதிரி போனதெல்லாம் வந்து ஒரு அவமானகரமான செயல். இப்போ இவர் வந்து சென்னைக்கு திரும்பிட்டார் ஆதவ் அர்ஜுனா. அக்காவுக்கு தங்கச்சி அவங்க சகோதரிக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்திருக்காரு போல. அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரியல.
Okay sir, Bussy Anand அவர்கள் வந்து அவருடைய தரப்பினர் வந்து நேற்று நீதிமன்றத்தில் பேசுகிறப்போ சொல்லியிருந்தாங்க, நாங்கள் அந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இல்லை, நாங்கள் அந்த நிகழ்ச்சி நடத்தலை, அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மேற்கு மாவட்ட செயலாளர் தான் அதுக்கு காரணம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து அரசியல் இது ஏற்புடைய வாதமா சார்? அது ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுக்குற மாதிரி இல்லைங்களா சார்?
பார்த்தீங்களா, மறுபடியும் மறுபடியும் ஊடக இதில் மாட்டிக்கிட்டாங்க பார்த்தீங்களா? என்ன வாதம் நடந்ததுன்னு கேட்டிங்களா? ராகவாச்சாரின்னு சீனியர் கவுன்சிலு அதில் வாதாடுறாரு.
ம்.
அவர் வாதாடும் பொழுது இங்கே பாருங்கள், பொதுக்கூட்ட ஏற்பாடு நடந்தது, புஸ்ஸிக்கோ மற்ற மாநில நிர்வாகிகளுக்கோ ஒரு இன்டென்ஷன், நாங்கள் எங்களுக்கு இவ்வளோ பேரை கொல்லணும் அப்படின்ற மாதிரி எந்த நோக்கம் கிடையாது, எந்த இன்டென்ஷன் கிடையாது.
ஓகே ஓகே.
இது ஒரு பாதுகாப்பு குறைபாடுனால நடந்த ஒரு விபத்து. இந்த விபத்துக்கு காரணம்னு சொல்லி நீங்கள் ஏற்கனவே எங்கள் மாவட்ட செயலாளர் ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஆனாலும் நீங்கள் எங்கள் மாநில நிர்வாகிகள் மேலேயும் வழக்கு போடுறீங்க. இது எப்படி சரியாக இருக்கும்?
ம்.
இப்போ திமுகவில் கன்னியாகுமரியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு பெரிய ஸ்டாம்பேட் ஆகிடுச்சு.
ஓகே
அதுக்கு சென்னையில் இருக்க பொதுச் செயலாளர் மேலே வழக்கு போடுவீங்களா? இது எப்படி நியாயம்? இதுதான் அவர் கேட்டது.
ஓகே.
இதில் என்ன எங்கே இந்த மாதிரி சோக்கா சோக்கா அப்படியே திருப்பினாங்க. நான்லாம் காரணம் இல்லை, அந்த மாவட்ட செயலர் தான் காரணம், அவரை தான் பிடிச்சிட்டிங்களே, என்ன வந்து கேட்குறீங்க, இப்படி புஸ்ஸி தரப்பு கேட்டதா? இதுதான் அந்த வாதம். எதுவும் நியாயம் வேணும்ல யாராக இருந்தாலும்.
ம்.
இது வாதத்தில் வைக்கிறது தான். ஏன்னா மாவட்ட நிர்வாகியை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, வழக்கு போட்டிருக்கீங்க, எங்கள் மாநில நிர்வாகிகள் மேலே வழக்கு போட்டிருக்கீங்க, அப்புறம் எது கைது நடவடிக்கை அப்படின்னு கேட்குறாங்க. இதில் கூடுதலாக இவங்க என்ன சொல்லியிருக்கணும், நாற்பத்தோரு பேருக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம், இரங்கல் தெரிவித்து எங்கள் மாநில பொது தலைவர் மன்னிப்பு கோரியிருக்கிறார், நாங்கள் இப்போ கூட எங்கள் பொதுச் செயலாளர் இரங்கல் கூட்டம் நடத்திட்டு வந்திருக்காரு, எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாரும் மருத்துவமனையில் காயம்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த குடும்பத்தை நாங்கள் சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கிறோம், இதில் நாங்கள் எதாவது பண்ணுவோமா, இவ்வளோ இது பண்ணிகிட்டு இருக்கிறோம், எங்களுடைய பணியை வந்து இது பண்ணி அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, நியாயமா அப்படின்னு எதெல்லாம் செஞ்சுட்டு எதாவது கேட்டால் கூட அவங்களுக்கு கொஞ்சம் ஜட்ஜிக்கு மனசு இறங்கும்.
ம். ம்.
ஏன் ஓடி ஒளிஞ்சிருந்தா அவங்க எப்படி பார்ப்பாங்க? குற்றம் செஞ்சால் தானே ஓடி ஒளிவாங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் எது ஓடி ஒளிவீங்க? அரசியல் தானே பண்ணுறீங்க. அப்போ அதுக்கு ஜட்ஜிங் வந்து பொதுவாக பார்ப்பாங்க. இந்த குற்றத்துக்கு கைதெல்லாம் தேவையில்லை தான், ஆனால் பொதுமக்கள் கோபம் ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு தான் ஜட்ஜிகள் முடிவு பண்ணுவாங்க.
சார்.
அதனால தான்.
அதனாலதான் முன்ஜாமீன் தர மாட்டாங்களா சார்?
ஆமாம், அது ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். மற்றபடி இது பெரிய எந்த செக்ஷன்லாம் கிடையாது, கொலை குற்றம் கிடையாதுல்ல.
ஓகே சார், நேற்று செல்வகுமார், ஜஸ்டிஸ் செல்வகுமார் அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, இது ஒரு கட்சியா இது அப்படின்லாம்.
செந்தில்குமார்
ஆ செந்தில்குமார் கூட சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி இது ஒரு கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு தலைமை பண்பே இல்லாத அளவுக்கு விஜயும் இருக்காரு, அந்த கட்சியும் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாருங்களே சார்.
இது எதுக்கு அவர் சொல்லணும், நம்மளே சொல்லட்டுமே.
ம்
இவர் ஓடின அன்றைக்கே சொல்லிட்டோம்ல, விட்டு ஓடினார், பேட்டி கொடுத்துடலாம், சென்னையில் பேட்டி கொடுத்துடலாம். சரி, போன மறுநாள் காலையில் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசியிருக்கலாம், அல்லது ஒரு வீடியோ போட்டுருக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளும் அவங்கள்ட்ட பேசுகிறோம், போடுங்க வீடியோ போடுங்க ஏதாவது பண்ணுங்கன்னா அப்படியே தள்ளிட்டு போய் கடைசியில் என்ன பண்ணுறாங்க, ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோலையும் அவர் தன் பக்கத்துக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டேங்கிறார். கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லாமல் நாற்பத்தோரு பேர் இறந்தது வந்து இங்கெல்லாம் நடக்கலை, இங்கே மட்டும் எப்படி நடக்குதுன்ற கேள்வி வைக்கிறார். அப்போ இவருக்கு வந்து நாமளும் அதில் ஒரு காரணமா அப்படின்ற ஒரு இதுவும், நாற்பத்தோரு பேரும் நீ என்ன சொன்னீங்க, தாய் மாமனாக இருப்பேன், சித்தப்பா பெரியப்பா இருப்பேன்னா, தாய் மாமன் சித்தப்பா பெரியப்பா இருந்தால் நம்ம எவ்வளோ வருத்தப்படுவோம். அந்த வருத்தத்தை பதிவு பண்ணணும்ல. அந்த குடும்பத்தோட நேரடியாக வீடியோவில் பேசணும்ல. நீங்கள் நான் வந்து அந்த குடும்பத்துக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன், உங்களுடைய உயிரிழப்பு என்னுடைய குடும்பத்தில் நடந்ததை நான் பார்க்குறேன், என் வாழ்க்கையில் நான் இப்படி சந்தித்ததில்லை, உங்களோட வாழ்நாள் முழுவதும் நான் துணை இருப்பேன், உங்களுடைய என்ன நானும் ஒரு வகையில் காரணன்றதுனால உங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நான் தனியாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொன்னால் என்ன கேட்டு போகுது? கௌரவம் தான் குறையுது இல்லை விஜய்?
ம்
இல்ல.
இந்த துணியில் பேசினா கௌரவம் குறையுதா? அப்புறம் ஏன் பேசலை? அப்போ இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள் கூட தெரியாத ஒரு நாகரிகமற்ற ஒருத்தர் எப்படி தலைவராக இருக்க முடியும்? அடிப்படை விஷயம், ஒரு பண்பாடு நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல. இந்த காலத்து பசங்களை சொல்லுவாங்களா, டேய் இந்த டூ கே கிட்ஸ்லாம் அப்படி தாங்கிறானுங்க, ஒரு வீட்டுக்காராக ஒருத்தர் வந்திருந்தா கூட அப்படியே போயினுங்கிறானுங்க. முன்னெல்லாம் நான் வாங்க வாங்க சார் வாங்க அப்படின்னு தண்ணி கொண்டு வந்து கொடுக்க, வீட்டில் பழக்குவாங்க தெரியுமா?
ஆமாம் சார்.
யாராவது வீட்டுக்கு வந்தால் வாங்கன்னு சொல்லணும், தண்ணி கொண்டு போய் கொடுக்கணும், எனக்கு என்னென்னு போயிடக்கூடாது, அவங்களோட உட்காந்து பேசணும் ஒன்று. இதெல்லாம் என்னன்னா உங்களுக்கு இந்த இன்ட்ராக்ட் இது வந்து உங்களுடைய தயக்கத்தை உடைக்கும். இன்றைக்கி கும்பலாக சேர்ந்து தேட்டரில் ஆய் வீன்னு குரல் கொடுப்பான்லாம் பண்ணுவான். வீட்டில் ஒரு சொந்தக்காரர் வந்தால் உட்காந்து பேச மாட்டான். இல்லை எங்கேயாவது ஒரு ஆஃபீஸில் போய் ஒரு இன்டர்வியூ ஏதாவதுனா தலை குனிஞ்சு உட்காந்து இருப்பான், இது பண்ணும். ஏன் இந்த பழக்கம் நம்ம வளர்க்குறது இல்லை. அந்த மாதிரி உள்ள ஒரு பண்பாடு இருக்கிறது வந்து எல்லா இடத்துலையும் அடிப்படும். நீங்கள் ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறேன்னா முதல்ல என்ன பார்ப்பாங்கன்னா, யாருங்க உங்கள் பையனா அப்படின்னா, என்னப்பா அப்படின்னா கொஞ்சம் பேசுகிற, கொஞ்சம் அப்படியே பேசி இன்ட்ராக்ட் பண்ணி அப்புறம் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப பேசுனா நல்ல பையனாக இருக்கானே, நல்லா பேசுகிறான் அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்
நீ வாட்டில் எனக்கு என்னென்னு போய்க்கிருந்தேன்னா இது இதில் தான் எல்லாமே பார்ப்பாங்க. ஒரு குடும்பங்களில் இந்த இதில் வந்து நம்ம எனக்கு என்னன்னு நான் இருக்கு வாழ முடியாது. எதுக்கு ஷர்ட் அயன் பண்ணி போடுறோம், பேண்ட்டு எனக்கு என்னென்னு போடலாம்ல.
ம்
இது எல்லாமே நமக்கு இது வரும். ஒரு பர்சனாலிட்டின்றதுலேயே பல விஷயங்கள் வரும். பர்சனாலிட்டினா வெறுமனே ட்ரெஸ் போடுறது அது கிடையாது, நடத்தை தான் பர்சனாலிட்டி. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் தப்பு பண்ணுறவங்கள நம்ம என்ன சொல்கிறோம், அதாவது பசங்களே இப்படி தான் இருக்காங்கன்ற மாதிரி பேசுவாங்க. இது இவருடைய பர்சனாலிட்டி எப்படி இருக்குது தெரியுதா? குறைந்தபட்சம் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததுக்கு நானும் ஒரு வகையில் காரணம். பாதுகாப்பு குறைபாடுகள், சதி சொல்லிட்டீங்க, சதின்னு சொல்லிட்டீங்க, சதி இதெல்லாம் இருந்தாலும் என்னை நம்பி நீங்கள் வந்தீங்க, உங்களை பார்க்க நான் வந்தேன், ஏதோ ஒரு வகையில் நானும் அந்த உயிரிழப்பு காரணம், நீ தான் காரணம்.
சார், ஆனால் அப்படி சொன்னால் குற்றத்தை அவரே ஒத்துக்கிட்டது போல.
எப்படி ஒத்துக்கு? இப்போ நான் சொன்ன துணியில் எங்கே ஒத்துக்கிறது?
ம்
நாம் பொதுக்கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், உங்களை பார்க்க வர்றேன், என்னை நம்பி நீங்கள் வர்றீங்க, உங்களை நம்பி நான் வர்றேன். எனக்கு இந்த சதியெல்லாம் தெரியாதுங்க, ஆனால் ஒரு சதி நடந்து விட்டது, பாதுகாப்பு குறைபாடு. ஆனால் என்னை நம்பி நீங்கள் வந்தீங்கல்ல, உங்கள் ஒவ்வொரு குடும்பத்தில் இன்றைக்கி இழப்பு இருக்குது, அது ஏதோ ஒரு வகையில் நானும் அது காரணமாயிட்டேன்றப்போ இதில் எங்கே த அவர்
சார், ஆனால் இதெல்லாம் பொதுவெளியில் பேசணும்னு எல்லாரும் விரும்புகிறாங்களா சார்? நாற்பத்தி ஒரு பேர் விரும்புவாங்களா சார்?
சரி வேற என்ன வேற என்ன பேசலாம்,
தனிப்பட்ட முறையில் கூட விஜய் பேசியிருக்கலாமே சார்.
அதை விட்டுருங்க. இது பேச சொல்கிறதே பொது வெளியில் ஒரு கருத்தை உருவாக்குறதுக்கு தான். பாடுறா விஜய் மன்னிப்பு கேட்டார், அந்த ஆளை போய் திட்டுனுக்குறாங்க, அவர் பார் எவ்வளோ உடச்சி போய் நடிகன் தானே, ஏன் அரசியல்வாதியே நடிக்கிறான்?
ஓகே. ம்
வேணா வேணான்னு சொன்னேன், அந்த கம்பெனியில் சேராதன்னு சொன்னேன், ஆயுத பூஜைக்கு வெறும் பழம் தான் கொடுப்பான், ஸ்வீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், படித்து படித்து சொன்னேன், கேட்டேன் மீம்ஸ் போட்டாங்களா இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போ உனக்கு ரெண்டு வயசு, எனக்கு ஆறு வயசு, சாஞ்சாடம்மா சாஞ்ச போட்டாங்களா இல்லையா மீம்ஸு?
ம்
திமுகலே கேட்டாங்க, ஏன் போனியா பாத்தியான்னு வராமல் இருந்தேன், உட்காந்து அழுதுகிட்டு அசிங்கமாக இருக்குதுங்க, எங்களுக்கே ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க. அவர் யார்? ஒரு அரசியல்வாதி. நீ சட் கேமரா அப்படின்னு சார் அந்த இடத்துல அழுகணும்னா உடனே அழுவீங்க. பொது வெளியில் அழுதுட்டு அரசியலை நடிப்பு தானேங்க. அரசியல்ன்றதுனா அது யாராவது மக்களுக்கு அப்படி நேசமாக இருக்கிறவங்க இருக்காங்க?
இல்லை சார்,
அரசியல் வியாபாரம் தானே இன்னைக்கு, பணம் போட்டு பணம் எடுக்கிறது தான்.
கண்டிப்பாக சார்.
அப்புறம் நடிக்க வேண்டியது என்ன? கண்ணீர் ததும்ப ஒவ்வொரு வீட்லேயும் உயிரிழந்தது. நான் சொன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் அதில் இப்போவும் நான் மாறல. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நான் தாய் மாமனாக என்னுடைய இழப்பு, அந்த குழந்தை இறந்தது நான் கதறி அழுது எனக்கு தான் தெரியும். இல்லை வைகோ அது நாலஞ்சு இது பாருங்க, எப்படி அழுகுறான்னு தெரிஞ்சுக்கலாம்ல. பழைய பேச்செல்லாம் வைகோ இது பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கலாம்ல.
ம் சார், எனக்கு தெரிஞ்சு நாற்பது பேரை வந்து இந்த இஷ்யூலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பனையூரில் கூப்பிட்டு விஜய் ஆறுதல் சொன்னாங்க சார்.
அப்புறம் என்ன ஏங்க அதெல்லாம் அப்புறங்க, இப்போ என்ன பண்ணுறீங்க அதான் கேள்வி.
என்ன கேட்டு நீங்கள் நீங்கள் போகிற போக்கு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி நாளைக்கு பெரிய தலைவராக வந்து அது பண்ண, யோ ஓடி ஒழிஞ்சு அதுக்கு என்ன சொல்கிறாருன்னு தானே கேட்பாங்க. அப்புறம் இன்றைக்கி என்ன பண்ணுறாரு விஜய்?
சார் ஆயுத பூஜை கொண்டாடி இருக்காங்க சார்.
ஏ அதெல்லாம் கணக்கில் வராதுங்க. நீங்கள் இது இந்த இதெல்லாம் வந்து ஒரு இதுவே கிடையாதுங்க. ஏங்க பஸ்ஸு ரெண்டு இருக்குது, அவன் டிரைவர் கொண்டாடுறான், என்னங்க அதுக்கு? எங்கே ஆயுத நான் நான் கே யார்
சார் இருந்தாலும் அந்த நாற்பத்தி ஓரு பேர் வீட்டுல நடக்குமா சார் இது? அந்த நாற்பத்தி ஓரு பேர் வீட்டுல இந்த இது கொண்டாடி இருப்பாங்களா?
என்ன விஜய் வந்து கலந்துக்கிட்டார் ஆயுத பூஜையில். அவன் பஸ்ஸுக்கு டிரைவர் ஏதோ போட்டு மாலையை போட்டு வச்சுருக்கான். அது அந்த வருஷம் வாங்கின பஸ்ஸு. இதெல்லாம் தூக்கிட்டு வந்து பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகுது. விஜய்க்கு ஒன்றும் பெருசாக இதாகல, புரியுதா? இன்னொன்று சொல்கிறேன், அரசு அலுவலகங்களில் ஆயுத பூஜை கொண்டாடலாமா? நீங்கள் திராவிட மாடல் அரசு தானே, சட்டம் போடுங்க, தைரியம் தான். ஏற்கனவே இருக்குது சட்டம். குறைந்தபட்சம் தலைமை செயலகத்தில் ஆயுத பூஜை கொண்டாடக்கூடாதுன்னு எடுப்பீங்களா? தைரியம் தான் எடுங்க பார்ப்போம். முடிவு எடுப்பீங்களா?
சார் இது வாழையடி வாழையாக நம்ம பண்ணிட்டு வர்றது தானே சார்.
பகுத்தறிவில் வருதா இது? வாழையடி வாழையாக தான் கடவுளை கும்பிட்றோம், வாழையடி வாழையாக தான் ஜாதியை பார்த்துக்கிறோம், வாழையடி வாழையாக தான் புரோகிதரை வச்சு கல்யாணம் பண்ணுறோம். அப்புறம் எதுக்கு சுயமரியாதை திருமணம்? இப்போ சொல்லுங்கள். வாழையடி வாழையாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மத பழக்கம் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஜாதி பழக்கம் இருக்குது. ஒருத்தர் பூணூல் போட்டிருக்காரு, தாலி கட்டிக்கிறாங்க, தாலியில் பல வகை இருக்குது.
ஓகே.
அப்புறம் எதுக்கு தாலி எதுக்கு போராட்டம்? அப்புறம் எதுக்கு பூணூலாக இருக்கிறீங்க? ம் வாழையடி வாழையாக குலத்தொழில் இருக்குது, இன்றைக்கி அதை மாத்திரம். வாழையடி வாழையாக ரெட்டை கோலை முறை இருக்குது, வாழையடி வாழையாக தானே இருக்குது அது.
ஆமாம் சார்.
அப்படியே வச்சுட்டு போக வேண்டியது என்ன? எதுக்கு தீண்டாமைன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தோம்? சரி, அதெல்லாம் சட்டம். பகுத்தறிவுன்னு ஒன்று வந்துச்சு இல்லை, நாங்கள் வந்து பெரியார் பேரன்கள், பகுத்தறிவு, கடவுளை கும்பிட மாட்டோம், நம்புபவர் முட்டாள். உங்கள் அரசு என்ன அரசு? திராவிட மாடல் அரசு எல்லாம். அப்போ பண்ணுங்க. சட்டம் என்ன? அரசு அலுவலகங்கள் பொதுவானது தானே. அரசு அலுவலகத்தில் பாத்தியா ஓதுறீங்களா?
இல்லை.
பாதிரியாரை வச்சு ஜப்பம் பண்ணுறீங்களா? அப்போ பூஜை மட்டும் எப்படி பண்ணுவீங்க? நீங்கள் தானேங்க தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டீங்களா? ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டீங்க?
ஆமாம்.
முதல்வர் தானே, எல்லாருக்கும் பொதுவானவர் தானே.
ம்.
திமுக தலைவர் ஸ்டாலினை நான் கேட்கல, முதல்வர் ஸ்டாலினை கேட்குறேன். எல்லாருக்கும் பொதுவானவர் தானே, ஏன் தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு?
திராவிட மாடல் முதல்வர் சார். திராவிட மாடல்.
அங்கே மட்டும் எப்படி வந்தது திராவிட மாடல்? சரி, அதான் திராவிட மாடல். விநாயகர் சதுர்த்தி என்ன பாப்பம் பாவம் பண்ணார் விநாயகர்? பாவம், அவர் கல்யாணம் கூட ஆகல அவர். நீங்கள் எல்லாமே விநாயகரை வச்சு தான் ஆரம்பிப்பீங்க. ரொம்ப அப்புராணி கடவுள்னு அவர் தான் உண்மையில. யாருக்குமே அவர் தப்பு செஞ்சது கிடையாது. முருகன் கூட இந்த இந்த வதம்லாம் பண்ணியிருக்காப்புல, சூரசம்ஹாரம்லாம் பண்ணியிருக்காப்புல, கொடூரமானவர் இவர்.
ம்.
அது கூட கிடையாது, ஒரே ஒரு பெருச்சாலியை கையில் வச்சுன்னு சுற்றி உக்காந்துக்கிறாப்புல. அவருடைய விநாயகர் சதுர்த்தியை கூட நீங்கள் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க ஐயா. விநாயகரை பிடிக்காத யாராவது இருப்பாங்களா?
ம்.
நான் கூட என் மதத்தில் கூட ஜாலியாக விநாயகர் சதுர்த்திலாம் கூடயே போய் பிள்ளையாரப்பா பெரியப்பா புத்திமதி சொல்லப்பா ஜாலியாக. அது பா கடவுள்லேயே பட்டுன்னு அட்டாச் ஆகிற கடவுள்னா விநாயகர் தான் இருப்பார்.
ஓகே
அப்படிப்பட்ட விநாயகரையா விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க சொல்லுங்கள்? அவங்கவுங்க வசதிக்கெல்லாம் வாழ்க்கை எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாதுங்க. ஏதோ ரெண்டு டிரைவர் கொண்டாடி இருப்பான், அதெல்லாம் ஒரு செய்தியாக எடுத்துக்கிட்டு விஜயெல்லாம் போட்டு வாட்டுறதெல்லாம் நல்லதில்லை.
ஓகே, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.